எல்லாருக்கும் வணக்கங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Rajini சாரும் Mari Selvarajும் மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மீட்டிங்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ இந்த மீட்டிங்கை நடந்து முடிஞ்ச அடுத்த செகண்ட் டே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து Rajini சாரை வச்சு Mari Selvaraj ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறாருப்பா, அந்த படம் கர்ணன் படம் மாதிரியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது உண்மையிலேயே வந்து ஆரம்பத்தில் எனக்கு பார்க்குறப்ப வேடிக்கையாக தாங்க இருந்துச்சு. ஆனால் அது எப்படி பாசிபிள்? ஏன்னா Mari Selvaraj வந்து இப்போதான் வளர்ந்து வரும் ஒரு டைரக்டராக இருக்காப்புல. ஸோ I think வந்து 2-3 படம் தான் பண்ணியிருக்காப்புல. 2-3 படத்துலையும் வந்து தன்னை வந்து நிரூபித்து காட்டியிருக்காரு, நான் சிறந்த டைரக்டர் அப்படின்னு. பட் ஆனால் வந்து பேண்டிய லெவலில் வளர்ந்து நிற்கிற ஒரு ஆக்டரை வந்து இயக்குற அளவுக்கு இவர் இன்னும் வளரல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கான கால டைம் இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். பட் இதை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சதுக்கு முக்கிய காரணம் இந்த விஷயம்தான். பட் வேணா இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நேற்று இந்த நியூஸு திரும்ப வந்து வைரலானுச்சு. ஸோ ஏகப்பட்ட பேர் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ ஏகப்பட்ட பேர்கிட்ட விசாரித்து பார்த்ததில் இது உண்மையிலே வந்து நடக்கதாங்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா உண்மையிலே செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது சம்பந்தமான ஒரு நியூஸ் எல்லாம் வந்து படித்து பார்க்குறப்ப அந்த நியூஸ்லேயும் வந்து இது கன்ஃபார்மான ஒரு இன்ஃபர்மேஷன் தான், கூடிய சீக்கிரமே இவங்க கூட்டணியில் ஒரு படம் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரியும் தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக இருந்தாலும் செம்ம டிஃப்ரெண்டான ஒரு நியூஸாக தான் இருக்குது. ஸோ எதிர்பார்க்காத ஒரு கூட்டணி நடக்க போகுது. ஸோ உண்மையிலேயே வந்து கர்ணன் படம் மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு ஸ்டோரியில் Rajini சார் நடித்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் டாக் ஆஃப் the டவுனாக இப்போ இருக்குது. ஏன்னா Mari Selvaraj வந்து ஒரு தளபதி விஜய் ரசிகர். ஸோ தீவிரமான தளபதி விஜய் ரசிகர். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் Rajini சாரை டைரக்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஆர்வம் ஏன் காட்டணும் அப்படின்லாம் யாரும் கேட்காதீங்க. ஆல்ரெடி விஜய் சார்கிட்ட வந்து 3 கதை Mari Selvaraj சொல்லியிருக்காப்புல. ஸோ ஆனால் பாருங்க, அந்த 3 கதையுமே வந்து விஜய் சாருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. பட் இப்போ பண்ணுற சூழலில் விஜய் சார் இல்லாத பட்சத்தினால அந்த 3 கதையும் வந்து Mari Selvaraj படமாக எடுக்க முடியாமல் அந்த கதையை வந்து அப்படியே தூக்கி போட்டாப்புல. பட் இப்போ வந்து Rajini சாருக்கு வந்து Mari Selvarajுக்கு வந்து ஒரு கூட்டணி. பட் ஆனால் இப்போ வந்து Rajini சாருக்கு வந்து இப்போ வந்து Rajini சார் பட் இப்போ வந்து Rajini சார் வந்து Mari Selvaraj மீட் பண்ணியிருக்கிற இந்த நியூஸ் உண்மையிலேயே வந்து கொஞ்சம் புதுசாக தான் இருக்கு. உண்மையிலே வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஆங்கிளில் இந்த கூட்டணியில Rajini சாரை நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ உண்மையிலே வந்து செம எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்லாம் வரப்போகுது Rajini சாரை பற்றி. ஸோ இந்த வருஷம் பர்டிகுலராக வந்து Rajini சாரோட பிறந்தநாள் வரப்போகுது, டிசம்பர் 12. ஸோ அந்த டேட்ல இந்த கூட்டணி சம்பந்தமான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. பட் ஆனால் வந்து அலசி புருசி ஆராய்ஞ்சு பார்த்ததுல நமக்கு வந்து தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. இந்த வருஷம் இந்த கூட்டணி சம்பந்தமான அப்டேட் எதுவும் வரப்போறது இல்லை, ஆனால் ஃபியூச்சர்ல கண்டிப்பாக வந்து வரும் அப்படிங்கிற ஒரு நியூஸும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த விஷயத்த வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணது Mari Selvaraj. Mari Selvaraj வந்து ஆனந்த விகடனா சம்திங் குமுதனா எனக்கு தெரியல, அந்த பத்திரிகையில ஒரு ஆர்டிகிள்ல இந்த விஷயத்தை பத்தி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணது உண்மைதான். ஸோ எங்களுக்குள்ள வந்து டிஸ்கஷன் போணுச்சு, நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரமே எங்களோட பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வரும். அந்த அறிவிப்பில் எங்களோட அப்கமிங் ப்ராஜெக்டை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் கூட்டணியில் ஒரு படம் ஃபியூச்சரில் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நான் பெருசாக நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஏன்னா மாரி செல்வராஜோட அந்த ஒர்க்கு Rajini சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ பரியேறும் பெருமாள் படம் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லியிருக்காப்புல, அப்படியே வந்து கர்ணன் படம் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி இவரோட ஒர்க்கை பாராட்டிகிட்டே வந்துட்டு இருக்காரு Rajini சார். ஸோ கண்டிப்பாக வந்து இவரோட ஒர்க்கில் ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டட் Rajini சாருக்கு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஸோ இதை நம்ம வந்து கண்கூடா பார்க்க முடியுது. ஸோ ரீசெண்டாக Rajini சார் வீட்டில் தான் இந்த மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ மாரி செல்வராஜுக்கே வீட்டுக்கு கூப்பிட்டு Rajini சார் வந்து மீட் பண்ணது உண்மையிலேயே வந்து கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ சென்சிட்டிவான ஒரு ஆக்டரை வச்சு சென்சிட்டிவான ஒரு டைரக்டர் சென்சிட்டிவான ஒரு ஸ்டோரியை ரெடி பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து சர்ப்ரைஸான ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கு. ஸோ இந்த கூட்டணியில ரெடியாக போற அந்த படத்தை தயாரிக்க போறது தென்னிந்திய சினிமாவில் பிரபலமான ஒரு தயாரிப்பு நிறுவனம் தான் தயாரிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ Mari Selvaraj Rajini சார் இந்த கூட்டணியில வரப்போற அந்த படம் உண்மையிலேயே வந்து Rajini சாரோட ஐகானிக் திரைப்படமா உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட Rajini சார் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூலி படத்துல செம்ம பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. சென்னையில ஷூட்டிங் செம்ம ஸ்பீடா போயிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு அப்புறமா Mari Selvaraj இயக்கத்துல இவர் நடிக்க போகிற 174வது படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நான் அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுல 174வது படத்தை Mari Selvaraj இயக்க போறதில்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிய வந்திருக்கு. பட் Mari Selvaraj கூட்டணியில கண்டிப்பா வந்து ஒரு படம் வரப்போகுது. அந்த படம் வந்து I think வந்து 175வது படமா இருக்கும், இல்லை 176வது படமா இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு கிடைச்ச தகவலுங்க. ஸோ 174வது படத்தை டைரக்ட் பண்ண போற அந்த டைரக்டர் வந்து சென்சிட்டிவான ஒரு டைரக்டர். ஸோ பல பேர்த்துக்கு பிடிச்ச ஒரு டைரக்டர். அந்த டைரக்டரோட படம்னாவே நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு டைரக்டர் கூட தான் Rajini சார் வந்து ஒர்க் பண்ண போகிறாரு. அந்த கூட்டணி தான் 174வது படமாக உருவாக போகுதுங்க. ஸோ Mari Selvaraj Rajini சார் இந்த கூட்டணியில் ஒரு படம் கண்டிப்பாக வரப்போகுது. அந்த படத்தோட அறிவிப்பு இந்த வருஷம் வரப்போகிறதில்ல. ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் வரும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் கண்டிப்பாக இந்த கூட்டணி மூலமாக ஒரு படத்தை நாம் வந்து எதிர்பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே கர்ணன் படம் மாதிரியே சென்சிட்டிவான ஒரு ஸ்டோரியில இந்த கூட்டணியில ஒரு படம் கண்டிப்பா வருங்க. ஸோ இதுதான் ஃபைனலாக கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? Thank you.